மறைசாட்சி புனித தேவசகாயம் பிள்ளைக்கு மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். விண்ணக தந்தையே இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட இயேசுவே இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மை நிறை மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மறை சாட்சிகளுக்கு அரசியான தூய மரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மறை சாட்சியான புனித தேவசகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்தியாவின் முதல் பொது நிலைஞரான மறைசாட்சி தேவசகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குமரி மாவட்டம் நட்டாலத்தில் பிறந்தவரான மறைசாட்சி தேவசகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பன்மொழி கலைகளில் தேர்ச்சி பெற்றவரான மறைசாட்சி தேவசகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மன்னர் மார்த்தாண்ட வர்மாவின் அரண்மனை காரியக்காரராக விளங்கிய மறைசாட்சி தேவசகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குடும்பத்தில் பல இழப்புகள் நேரிட்டபோது மனம் நொந்து ஆறுதலின்றி தவித்த மறைசாட்சி தேவசகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது ஆன்ம நண்பரான படைத்தளபதி டிலனாய் வழியாய் ஆறுதல் அடைந்த மறைசாட்சி தேவசகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீதிமானாகிய யோபுவின் துன்ப வாழ்வையும் இறுதியில் இறைவன் அவரை மீட்டு ஆசீர்வதித்ததையும் அறிந்து திடம் பெற்றவரான மறைசாட்சி தேவசகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த உலகம், அதில் கிடைக்கும் பட்டம், பதவி, பெயர், புகழ் அனைத்தும் நிலையற்றவை என்ற உண்மையை உணர்ந்தவரான மறைசாட்சி தேவசகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவை தனது இரட்சகராக ஏற்று வடக்கன்குளம் சென்று அருள் தந்தை புத்தாரியிடம் திருமுழுக்கு பெற்றவரான மறைசாட்சி தேவசகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே ஆண்டவர், அவரே நம் மீட்பர், நமக்கு பரலோக வாழ்வை தருபவர் என்பதை ஏற்றுக்கொண்டவரான மறைசாட்சி தேவசகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தன் மனைவி ஞானப்பூவுக்கு அருளுரை வழங்கி அவர்களும் திருமுழுக்கு பெற்று திருமறையில் சேர்ந்து வாழ வழி செய்த மறைசாட்சி தேவசகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித செபஸ்தியார் கிறிஸ்துவுக்காக உயிர் விட்டு மறைசாட்சி முடி பெற்றது போல தனக்கும் மறைசாட்சி முடி கிடைக்க தன்னுயிரை கொடுக்க உறுதி பூண்டவரான மறைசாட்சி தேவசகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவையும் கிறிஸ்தவ மதத்தையும் விட்டுவிட்டு மீண்டும் முன்னால் வழிபட்ட அந்நிய தேவர்களை வணங்கும்படி அரசரால் கட்டாயப்படுத்தப்பட்டவரான மறைசாட்சி தேவசகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மன்னர் வணங்கிய அந்நிய தேவர்களை வணங்க மறுத்ததால் மன்னனின் கோபத்துக்கு ஆளானவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவ மதத்தை விட்டுவிட மறுத்ததால் பட்டம் பதவியை துறந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பல நிந்தனைகளுக்கு ஆளானவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அதிகாரிகளால் நிந்திக்கப்பட்டு கொடிய தண்டனைகளுக்கு ஆளாக்கப்பட்டவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உணவு, உடை, தண்ணீர் தர மறுக்கப்பட்டு வேதனைகளுக்கு ஆளாக்கப்பட்டவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சாட்டைகளாலும் தடிகளாலும் இரக்கமின்றி உடல் கிழிய அடிக்கப்பட்டவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உடலில் ஏற்பட்ட காயங்களில் மிளகு பொடி தேய்த்து அதிக வேதனைகளுக்கு ஆளாக்கப்பட்டவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இருட்டு சிறையில் அடைக்கப்பட்டு கை கால்களில் விலங்கு பூட்டப்பட்டவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எருமை மேல் ஏற்றி எருக்கம் பூமாலை அணிவித்து ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு ஏளனம் செய்யப்பட்டவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உடம்பெல்லாம் முட்களால் கீறி அவைகளில் மிளகு பொடி பூசி கை கால் கட்டி சுடுமணலில் உருட்டி கொடுமைப்படுத்தப்பட்டவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புலியூர் குறிச்சியில் கை கால்கள் கட்டி கடுமையான வெயிலில் சுடுகின்ற பாறை மீது வெகு நேரம் நிறுத்தி துன்புறுத்தப்பட்டவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாகத்தால் துவண்டு போனபோது சேவகர்கள் தண்ணீர் கொடுக்காததால் இறைவா தாகம் தீர்க்க தண்ணீர் தாரும் என்று வேண்டி கைமுட்டால் பாறையை இடிக்க அற்புதமாய் பாறை பிளந்து பாய்ந்தோடிய தண்ணீரால் தாமும் பிறரும் தாகம் தீர்க்க வழி செய்தவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பெருவிடையில் பட்டுப்போன வேப்ப மரத்தில் கட்டி வைக்கப்பட்ட நிலையில் 7 மாதங்கள் இரவு பகல் வெயில் மழை காற்று போன்ற இயற்கை சீற்றங்களால் துன்பப்பட்டவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கட்டி வதைக்கப்பட்டிருந்த பட்ட வேப்பமரம் அற்புதமாக தளிர்விட்டு தமக்கு நிழல் தந்து ஆறுதல் பெற்று ஆண்டவரை போற்றி புகழ்ந்தவரான தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தம் உடல் காயங்கள் கடவுள் அருளால் ஆறி குணமடைந்து ஆண்டவரில் மகிழ்ச்சி அடைந்தவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆராச்சாரருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு ஜெபித்தவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உயிரிழந்த ஆடு அற்புதமாக உயிர் பெற ஜெபித்தவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மூட நம்பிக்கைகளையும் மந்திர மாயைகளையும் விட்டுவிட்டு உலகெல்லாம் படைத்து காப்பாற்றுகின்ற உண்மை கடவுளை வணங்க வேண்டுமென்று மக்களுக்கு போதித்தவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தம்மை சோதிக்க வந்த சாத்தானை இயேசுவின் பெயரை சொல்லி துரத்தியவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகாட்சியை விட்டுவிட்டு இறையாட்சியை தேர்ந்து தெளிந்த மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தம்மை காண வந்த மக்களுக்கு நற்செய்தியை தெளிவாக போதித்து நம்பிக்கையை வளர்த்தவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இவர் மத துரோகி, அந்தணரையும் மன்னனையும் பழித்துரைத்தவர் என தம்மேல் பொய்க்குற்றம் சாட்டப்பட்டு மன்னரால் மரண தீர்ப்பிற்கு ஆளாக்கப்பட்டவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மன்னனின் தீர்ப்பின்படி துப்பாக்கியால் சுட்டு கொல்ல காற்றாடி மலை உச்சிக்கு கிராத்தடியில் சுமந்து செல்லப்பட்டவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறப்பிற்கு முன் முட்டூன்றி ஜெபித்து தமது ஆவியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து நல்ல மரணத்திற்கு தயாரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 5 குண்டுகள் உடலில் பாய்ந்து மறைசாட்சி மரணம் அடைந்தபோது தம் உயிரை இறைவனிடம் ஒப்படைத்தவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரித்த உடல் காட்டில் எடுத்து வீசப்பட்டு காட்டு விலங்குகளுக்கு இரையாக்கப்பட்டவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கோட்டாறு புனித சவேரியார் ஆலயத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்மிடம் வேண்டிக் கொள்ளும் யாவருக்கும் உடல் உள நலன்களை பெற்று தருபவரான மறைசாட்சி தேவசகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியாகும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. எங்கள் அன்பு தந்தையே இறைவா, மறைசாட்சியான முக்தி பேறு பெற்ற தேவசகாயம் பிள்ளை பல்வேறு துன்பங்களுக்கும் கொடுமைகளுக்கும் ஆளாகி இறுதியில் காற்றாடி மலையில் துப்பாக்கியால் சுடப்பட்டு இரத்தம் சிந்தி மரித்து அவர் உம்மீது கொண்டிருந்த ஆழமான அசைக்க முடியாத நம்பிக்கையை வெளிப்படுத்த திருவுளமானீரே. அவரிடம் வேண்டிக் கொள்ளும் உம் மக்களாகிய நாங்கள் யாவரும் சமர்ப்பிக்கும் மன்றாட்டுக்களை ஏற்று எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் சாத்தானின் சோதனைகளிலிருந்தும் உடல் உள்ள நோய்களிலிருந்தும் விடுபட்டு எங்களை நீர் ஆண்டு நடத்தி ஆசிர்வதிக்க வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.